இன்றைக்கி வந்து வருஷம் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாவது நாள் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு விஷயத்த சொல்ல விரும்பிக்கிறேன். எதுக்குடா என்னை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் வேஸ்ட் ஃபெல்லோடா. சீரியஸ்லி வந்து very very worst behaviour, waste fellow. இன்னொரு விஷயம் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. எப்போ உங்ககிட்ட நான் பழக ஆரம்பிச்சனோ அப்போவே எனக்கு தெரியும், என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு ஒரு ஃபேக் ஃபயர் அடிப்பீங்கன்னு தெரியும். இந்த சும்மா சும்மா போய் பட்டனை போடுறது, இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் போட்டு கொடுக்குறது, இங்கிட்டு இருக்க விஷயத்தை அங்கிட்டு போய் பட்டன் போடுறது, இந்த வேலையெல்லாம் இந்த வருஷத்தோட இன்னியோட நீங்கள் நிறுத்திக்கங்க. மறுபடியும் நான் கேள்விப்பட்டேன் அவங்கள உங்கள் எல்லா சேனலையும் மொத்தமாக தூக்கிட்டு நாமத்தை போட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் புது சேனல் ஆரம்பித்து நீங்கள் க்ரோத் பண்ணிக்கோங்க. சும்மா வெறுப்பேற்றக்கூடாது, ஓகேங்களா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் Kumaresan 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 ஆடியோ இருக்குது. என்ன ஆடியோ இருக்குது? ஏன்ட்டு தான் ஆடியோ இருக்குது. நான் சும்மா மிரட்டிக்கிட்டு இருக்கேனா? ஏன் எனக்கு என்னை சேஃப்டி பண்ணுறதுக்கு எனக்கு போதுமான அளவுக்கு உங்கள் கூட பழகி தொலைஞ்ச கருமத்துக்கு என்னை சேவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட சில ஆடியோலாம் இருக்குது. அது போதும் எனக்கு. சும்மா போட்டுட்டு நான் கொலை மிரட்டல் பண்ணேனா யாரையும்? நல்லா யோசிச்சு பாருங்கள், யார் கொலை மிரட்டல் பண்ணான்னு. இல்லை யாரையும் செக்ஸ் அப்யூஸ் பண்ணணும்? எல்லாம் கதை கட்டி விட்றீங்க, எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறீங்களா? பொதுமக்கள்கிட்ட கெட்டனாக்கி விட்டோம்னா மக்கள் சப்போர்ட் கிடைக்காது, இவனை ஆண்டி ஆக்கி உட்கார வச்சதான் நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாத்தையும் உட்கார வச்சிருவேன் நான். சும்மா சாம்பார் சாம்பார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. சாம்பார் செய்தாலும் செலவு அதிகமாகும், அது தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? கறி குழம்பு கூட கம்மியாக தான் ஆகும், சாம்பார் செய்தால் செலவு அதிகமாகும். சும்மா போட்டுக்கிட்டு சரி ஓகே, நான் அதெல்லாம் பேச வரல, சிம்பிளாக முடிச்சுக்கலாம். நீங்கள் யார், என்ன ஏது இதெல்லாம் தெரியாமல் தான் உங்க கூட சேர்ந்து நான் வீடியோ போட்டேன். ஏன்னா தெரியாமல் உங்களுக்கு அட்மினாக இருந்தேன். 5 வருஷம் என் சைலண்டாக இருந்து நினைக்கிறீங்க? எனக்கு வேணாம் இந்த லைஃப், நான் எப்படி பார்த்துட்டேன், எனக்கு போதும். நான் வேறு இருக்கா வந்து நான் யூடியூப் சேனலுக்கு சும்மா தேவையில்லாமல் அவனை பிடிங்க, அவனை கொல்லுக, என்னடா என்னடா எனக்கு தொண்டை சரியில்லை, வாங்க வாங்க வாங்கி விட்டுருவேன். இன்றைக்கி ராமேஸ்வரம் வந்திருக்கோம். என்ன திதி, தாத்தா திதி, வருஷம் திரும்புது அப்படின்னு ராமேஸ்வரத்துக்கு வந்து இன்றைக்கி சிவனை பார்த்துட்டு அருமையான தரிசனம். 23 குளியல் குளிச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்கோம் ட்ரெயினுக்காக. இதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் உங்கள் வீடியோலாம் பார்த்தா எனக்கு மன உளைச்சலாக இருக்குது. யாரா நீங்களாம்? நாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்கீங்களா? ஒரு ரூபா செலவு பண்ணியிருக்கீங்களா? மக்களுக்காக செலவு பண்ணியிருக்கீங்களா? சும்மா மக்களை ஏமாத்துறது, மக்கள்கிட்டே பணத்தை வாங்குறது, மக்கள்கிட்டே பிச்சை எடுக்கிறது, அதை வச்சு சம்பாரிச்சு சம்பாரிச்சு கண்டென்ட் போடுறது, மக்களை பூரா மன உளைச்சல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை ஒருத்தர் சிஸ்டர் வந்து மீட் பண்ணுறாங்க ஃபேமிலியோட. குமரேசன் ப்ரோ, நீங்கள் மேலூர், உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு விஷயம் கேட்கணும், சுமி அக்காவை எப்படியாவது சேவ் பண்ணுங்க ப்ரோ, அவங்களுக்கு எந்த பிரச்சனை வேணாலும் பார்த்துக்குங்க அப்படின்னா. சரி ஓகேக்கா, அந்த அட்மின்னு முடிஞ்ச அளவுக்கு நான் சேவ் பண்ணுறேன், நான் பார்த்துக்கிறேன். சூர்யாவும் ஏன் சிக்காவும் சண்டை போட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு போது அவன் பிள்ளை எந்திரிச்சு, எங்கள் அம்மா எதுக்கு எடுத்தாலும் உங்கள் வீடியோ தான் பார்க்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் அடிக்டே வச்சுருக்கீங்க, மக்களை முட்டாளாக்கிட்டு வச்சுருக்கீங்க. எதுக்குடா யூடியூப்பில் சண்டை போகிற மாதிரி நடிக்கிறீங்க? கண்டென்ட்னு சொல்லி பண்ணுங்கடா, எதாக இருந்தாலும் கண்டென்ட் பண்ணுங்க. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையவே பட்டன் போட்டுருவேன். நீ யார் யார்கிட்ட என்னென்ன பேசுகிற, எங்கேருந்து பேசுகிற, எங்கே இருக்க, நீ இன்னும் எனக்கு மெயில் ஐடி க்ளோஸ் பண்ணியா, அந்த இது உனக்கு தெரியுதா? எவன்டா அவன் அட்மின்னு? எவன்? ஷோ, சில விஷயம் நான் சொல்லக்கூடாதுடா, இதுதான் சொல்கிறடா, அட்மினை மாற்றுக்கிறா முத. இந்த தாயை வரமாட்டுதா வாயில. நான் அட்மின் ஒரு விஷயம் சொல்கிறேன், முடிஞ்சா நீங்கள் சேனல் நீ காப்பாற்றுறா, உனக்கு எனக்கு ஓப்பன் சேலஞ்சு. நான் சொல்கிறானே அட்மிட் அட்மின்னு ஒருத்தங்க சொல்லிகிட்டு இருக்காங்களே, அவன் பேர் கூட லேடி அவனா கிடையவே கிடையாது. அட்மின் யாரும் நல்லாவே தெரியும். நீ கொடுத்த 3 நாளே எனக்கு தெரியும் அட்மின் யாருன்னு. நாடகம் ஓட்டுறீங்களா? இவனுக்கு எதுவும் தெரியாது, இவன் போட்டு போங்க நான் நினைக்கிறீங்களா? உங்களோட நான் சூப்பராக பட்டன் போடுவேன். பட்டன் போடுறதா நான் கில்லாடி. உங்களை டுபாக்கூர்களா? சரி ஓகே, ஏதோ என்னை வச்சு சம்பாதிக்கிறீங்களே, என்னை வச்சு திங்கிறீங்களே, தின்னுங்க போங்க, நல்லா இருங்க. உங்கள் வாயில மண்ணு விட்டுச்சு நல்லா இருந்துட்டு போங்கடா, போங்க போங்கடா. ஏதோ முடிச்சுக்கிற வீடியோ. நீங்கள் இதை பற்றி பேசக்கூடாது, நியூ இயரில் பேசக்கூடாதுன்னு நினச்சேன். கர்மம் உம்மா, நம்ம உணர்ச்சியை தூண்டுறாங்க மக்களே, உணர்ச்சியை தூண்டுறாங்க. ஃப்ரீயாகவே இருக்க விட மாட்டாங்க மக்களே. டென்ஷனாக இருக்குது மக்களே, என்னால் முடியல. எனிவே போய் தொலைங்க, என்னை இழுக்காதீங்க. உன் சேனல் மொத்த சேனலும் போயிடும். முதல் மெயில் ஐடியை க்ளோஸ் பண்ணி தொலைங்கடா டேய். அதையே ஒழுங்காக பண்ண சொல்கிறான் அந்த அட்மினை. அதாவது 5000 ரூபா கம்மியாக கிடச்சா 5000 ரூபா சேவ் ஆகுதுடா, டேய் உம்மா அட்மினை தூக்குடா அப்படின்னு சொல்லி அந்த அட்மினை வச்சுக்கிட்டு வேலை ஆகுறீங்க. என்ன உனக்கு ஒன்றுமே புரியல, உனக்கு என்ன பிரச்சனை? நான் சூர்யாவுக்கு, சிக்காவுக்கு, மெர்சி அக்கா, தீபாவுக்கு நான் தான் அட்மின் சொல்கிறியா? நான் எப்படி அட்மினாக இருப்பேன்? சூர்யா அக்காவுக்கும் சிக்காவுக்கும் அட்மின் கிடையவே கிடையாது, ஓகேவா?
நீ முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடி, முடியலைன்னா சா முட்டிட்டு, I don't care. ஓகேவா? எனக்கு ட்ரெயின் டைம் ஆச்சு. நான் டிராக்டரில் போய் என் ட்ரெயினை பிடிக்கணும். அதனால் நான் கிளம்புறேன். ஓகேங்களா? இது எங்கடா ஸ்டார்ட் பண்ணுறது? ஏ, ஆஃப் பண்ணுறோம் மக்களே. சாரி மக்களே, ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது நன்றி விசுவாசம்னு ஒன்று இருக்குது. நன்றி உங்களுக்கு தெரியாது, நன்றி கெட்ட நாய்கள், அதை விட்டுருங்க. இந்த விஷயத்தை சேர்த்தே தீரணுங்க, சொல்லியே ஆகணுங்க. அதாவது ஒருத்தவங்க நம்ம கஷ்டப்படுற காலத்தை உதவி பண்ணுறாங்க, அவங்கள எவ்வளோ மதிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்கள். யார் நீங்களாம்? யார் உங்களுக்கு எதுக்கு அவங்க உதவி பண்ணணும்? எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, அவங்கள கொஞ்சம் கூட மதிக்காமல் சாபம். நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்களா நீங்கள்? சத்தியமாக சொல்கிறேன், நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களை மதிக்காமல் அவங்கள பற்றி நீங்கள் பேசிட்டீங்கன்னா நீங்கள் 2026இல் நல்லா இருப்பீங்க. ஓகேவா? இது என்னோடய சாபம்டா, வச்சுக்கோங்க. சமைச்சு சாப்பிடுங்க. ஓகேவா? எனிவே நல்ல வீடியோ போடுங்கடா, நல்ல மாதிரி சம்பாதிங்க, ஒழுக்கமாக இருங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. ஏன்டா அப்படி இருக்கீங்க? போங்கடா. உங்களோட பேசி பேசி டயர்டாகுதுடா எனக்கு. தொண்டை கிளிய கிளிய பேச வேண்டியதாக இருக்குடா உங்களை பற்றி பேசினேன். ஏதோ பண்ணுங்க, என்னமோ சுமியை காப்பாடு விட்டுருங்கடா, பாவம்டா. சுகைல் மாமா நம்பி ஒரே ஒரு ஜீவன் இருக்குடா. சுகைல் மாமா இருக்காரா இல்லையா தெரியல சொல்கிறதுக்கு ஒரு டவுட்டை கிளியர் பண்ணி விட்டாங்க தீபாக்கா. நல்லா தான் மக்கள் இருக்குது. இவங்க பிரச்சனையை பற்றி பேசுகிறது எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு. பட் வந்து நம்ம இதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ண வச்சுங்களேன், வெளியில் போக முடியாது. அதனால வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அதனால தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? Thank you. Anyway, நம்ம வந்து ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் புதுசாக, YTSK, YTSK, அதாவது யூடியூப்பு எஸ்கேன்னு போட்டு அபிஷியல்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் நேற்று டே 1 வீடியோ போட்டிருக்கோம். நாளைக்கு டே 2 வீடியோ போடுவோம். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி, மெயில் க்ரியேட் பண்ணுறது எப்படி, பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லி போட்டிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. எல்லோரும் கண்டென்ட் கிரியேட்டர் ஆகும், எல்லோரும் பேசுவோம் இதை பற்றி ஆட்டோமேட்டிக்காக. ஓகே, நல்ல ஐடியா மக்களே, எல்லாருமே இதை பற்றி பேசுவோம் மக்களே. உங்கள் சேனலுக்கு நான் கேரண்டி, நான் கொலாபரேட் கொடுக்குறேன். உங்கள் சேனல் கம்யூனிட்டி போஸ்ட் நான் வைக்கிறேன், எல்லோரும் பேசுவோம். உங்கள் சேனல் நான் வியூஸ் நான் ஏற்றுறேன், உங்கள் ஃபேஸே காமிக்க வேணாம். என்ன சொல்கிறீங்க? ஓகே டீலா? டீல்னா சொல்லுங்கள். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து சம்பாதிப்போம், யூடியூப் ஒரு கலக்குவோம். ஓகேவா? Thank you so much, bye.